திருமூலர் திருமந்திர ஆராய்ச்சி மையத்தை நிறுவி இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு சத்யா அவர்களே, அவருடைய துணைவியார் திருமதி யசோதா சத்யா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற திரு பாலம் கல்யாண சுந்தரம் அவர்களே, திரு கணேஷ் ஆச்சாரியா அவர்களே, திரு சங்கர் அவர்களே, திரு சேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் ஞானாசி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பல கல்லூரிகளை சார்ந்த இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் ஞானாசி அவர்கள் இந்த திருமூலர் திருமந்திர ஆராய்ச்சி மையத்தை பற்றி என்னிடம் எடுத்துச் சொல்லி, இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தியதன் விளைவாக நான் இந்த நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொள்கிறேன். திருமூலர் கொடுத்த அந்த ஆன்மீகம் என்பது தமிழுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, அது உலகம் முழுமைக்கும் சொந்தமான ஒன்று. ஒரு மண்ணிலே கொட்டி கிடக்கின்ற நவரத்தனங்களைப் போல திருமந்திரத்தை நீங்கள் ஆராய்ந்து படித்தால் அதில் எண்ணற்ற ஞான ஊற்றுகளை பார்க்க முடியும். திருமூலர் வலியுறுத்துவது ஆன்மீகத்தை தானே தவிர பக்தியை அல்ல. ஆன்மீகம் என்பது வரம்புகளற்றது, எல்லைகளற்றது, பெயர்களற்றது. பக்திக்கு பெயர்கள் முக்கியம், ஆன்மீகத்திற்கு பெயர்கள் குறியீடு மட்டும்தான். பக்தியிலே விவாதங்கள் உண்டு, ஆன்மீகத்தில் விவாதங்கள் இல்லை. ஏனென்றால் அது சொற்களை தாண்டியது. பக்தியிலே சடங்குகள் உண்டு, ஆன்மீகத்தில் தியானம் மட்டும்தான் உண்டு. பக்தியிலே கும்பல் உண்டு, ஆன்மீகத்தில் தனிமை மட்டும்தான் உண்டு. பக்தியிலே பலவிதமான பெயர்களை தாண்டிய சச்சரவுகள் உண்டு, ஆன்மீகத்தில் அது கிடையாது. இப்படி ஆன்மீகத்தை ஒரு நெறியாக கொண்டால் இந்த உலகம் சண்டை இல்லாத, சச்சரவு இல்லாத, விவாதங்கள் இல்லாத அழகான நிலைமையை அடைய முடியும். இவை இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டவை மட்டுமல்ல, ஒன்றை தாண்டியவையும் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி திருமூலர் ஆன்மீக பாதையை மக்களுக்கு எடுத்து உணர்த்துவதற்காக பல வகைகளில் தவங்களை புரிந்து 3000 பாடல்களை எழுதினார். அவற்றைத்தான் நாம் திருமந்திரம் என்று அழைத்து வருகிறோம். இதை திருமூலரே மூலம் தவம் செய்த 3000 தமிழ் என்று கூறியிருக்கிறார். அந்த மூலன் எழுதிய அந்த 3000 தமிழ்தான் திருமந்திரம் என்பது. இந்த யோகாவிற்கும் திருமூலருக்கும் என்ன தொடர்பு என்பதை நாம் பார்க்க வேண்டும். பொதுவாகவே உடல் என்பது தேவையற்றது, உடல் என்பது நிந்தனைக்கு உள்ளாக வேண்டியது, புறக்கணிக்கப்பட வேண்டியது என்கிற கருத்து ஒரு காலத்தில் நிலவி வந்தது. உடலை வருத்துவதன் மூலம் ஒருவர் ஆன்மீகத்தை அடைய முடியும் என்கிற நம்பிக்கை இருந்தது. புத்தர் கூட தன்னுடைய வாழ்க்கையில் முதலில் தவம் செய்கிற போது உடலை வருத்தி எலும்பு கூட்டை போல ஆகிவிட்டார். அப்போது அவரால் மிகவும் குறைவாக தண்ணீர் ஓடக்கூடிய நிரஞ்சனை நதியை கூட கடக்க முடியவில்லை. சுஜாதா என்கிற பெண் பால் சாதம் கொடுக்க பட்டினியும் பசியுமாக இருந்த புத்தர் அந்த பால் சாதத்தை உண்கிறார், தெம்பு வருகிறது. அன்று இரவே அவர் மெய்ஞானம் அடைகிறார். எனவே உடம்பு என்பது இழுக்கும் அல்ல, அழுக்கும் அல்ல. உடம்பு என்பது உபத்திரவம் அல்ல, அது உபாதை அல்ல, பாதை. அது அபாயம் அல்ல, உபயம். இதை உணர்ந்து உடலை நேசிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் திருமூலர் உடம்பை முன்னம் அழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் நின்று தவம் கண்டேனே என்று குறிப்பிடுகிறார். ஆகவே உடலை அழுக்கு என்றும் இழுக்கு என்றும் நினைக்க வேண்டிய தேவையில்லை. நாம் இந்த உடலை ஒரு மாயை என்று குறிப்பிடுகிறோம். மறைந்து போவதுதான் மாயை என்று நாம் சொல்லுகிற அது தவறான பொருள். ஏனென்றால் உண்மைதான் விரைவிலே மறைகிறது.
உண்மைதான் வாடிப்போகிறது. உண்மை சில காலம்தான் வாழும். ஒரு நெகிழி மலரை எடுத்துக்கொண்டால் அது நிறைய நாட்கள் வாழும். ஆனால் உண்மையான மலர் அன்று மாலையே வாடி கீழே விழுந்துவிடும். உண்மையான மலருக்கு மணம் இருக்கும், நெகிழிக்கு மணம் இருக்காது. ஒரு மாதம் அல்ல, ஓர் ஆண்டு கூட அந்த நெகிழி மலரை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதிலே தாக்கம் இருக்காது. உண்மை என்பது ஏற்படுத்துகிற தாக்கம்தான் நிலைத்து நிற்கும் என்பதை உணர வேண்டும். அதனால்தான் திருமூலர் குறிப்பிட்டார், உடம்பான் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்று. அந்த உடம்பின் மூலம்தான் உடம்பை கடக்க முடியும் என்பதை அவர் குறிப்பிட்டார். அதுதான் இந்த யோக பயிற்சியினுடைய ஆதாரமாகவும் இருக்கிறது. இந்த உடல் முக்கியமல்ல, ஆனால் இந்த உடலை கொண்டுதான் உடலை கடக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். ஆனால் அதே நேரத்திலே இந்த உடல் என்பது நிலையானதல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் திருமூலர் குறிப்பிட்டார், நாட்டுக்கு நாயகன் நம்மூர் தலைவன் காட்டுச் சிவிகை என்றேறி கடைமுறை நாட்டார் பின் செல்ல முன்னே பறை கொட்ட நாட்டை விட்டு நம்பி நடக்கின்றவாறே என்று குறிப்பிட்டார். ஒரு நாட்டுக்கு அரசனாக இருந்தாலும் மரணம் வந்துதான் தீரும். அந்த மரணம் வருகிற போது அவன் அதை சந்தித்துத்தான் தீர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அவன் மன்னனாக இருக்கிற போது ஒரு பல்லக்கிலே ஏறி பயணம் செய்வான். இறங்குவது எல்லாம் அவன் அரசு கொட்டிலில். ஆனால் இறந்த பிறகு அவனுடைய பயணம் பல்லக்கில் அல்ல, பாடையில். முன்பு அவன் முன்னால் முரசு கொட்டும், ஆனால் இப்போது அவனுக்கு முன்னால் பறை கொட்டி கொண்டு செல்லும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இப்போது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்கிற போது இந்த ஐம்பொறிகள் இருக்கின்றனவே, இந்த ஐம்பொறிகள் தான் மிகவும் முக்கியமானவை என்பதை உணராமல் அவற்றை நாம் முழுமையாக நுகராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண், காது, செவி போன்றவையெல்லாம் நமக்கு தடை என்று நினைக்கின்ற மரபு ஒன்று இருக்கிறது. இந்த ஐம்பொறிகளை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்துகிறார்களோ, அவற்றின் ஆற்றலை உணர்கிறார்களோ, அவற்றை நெறிப்படுத்துகிறார்களோ, அவர்கள்தான் வாழ்க்கையிலே வெற்றி பெறுகிறார்கள். அதை குறிப்பிடுவதற்குத்தான் திருமூலர் சொன்னார், பார்ப்பான் அகத்திலே பால் பசு ஐந்துண்டு, மேய்ப்பார் யாருமின்றி வெறித்து திருவின.
மேய்ப்பார் உண்டாயின் வெறியும் அடங்கினார் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. இந்த பொறிகளை நாம் அடக்கக்கூடாது, அவற்றை உணர்ந்து பயன்படுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கோபம் வருகிற போது அந்த கோபத்தை அடக்குவனால் அது வேறு யாராவது அப்பாவி மீது பாயும். பல நேரங்களில் நாம் கோபத்தை அடக்குகிறோம், பலவீனமானவர்கள் மீது அந்த கோபத்தை காட்டுகிறோம், அவர்கள் மீது எரிந்து விழுகிறோம், அவர்களை திட்டுகிறோம், வைகிறோம், ஏளனம் செய்கிறோம், எக்காலம் இடுகிறோம். அதுவல்ல, அந்த கோபத்தை நீங்கள் கடக்க வேண்டும், அந்த கோபத்தை நீங்கள் உதிர்க்க வேண்டும். இந்த ஐம்பொறிகளை நாம் பயன்படுத்தினால், நெறிப்படுத்தினால் அவை பாலாய் சொரிவதைப் போல நமக்கு மிக உயர்ந்த வழிகளை காட்டும் என்பதை அவர் குறிப்பிடுகிறார். ஆசை என்கிற ஒன்றுதான் மனித வாழ்க்கையை திசை மாறச் செய்கிறது. ஷேக்ஸ்பியர் தன்னுடைய மேக்பத் என்கிற அந்த அற்புதமான நாடகத்தில் அதிக அவா இருக்கிற ஒருவன் உயரத்திலிருந்து கீழே விழுந்து விடுவான் என்பதை குறிப்பிடுகிறார். அந்த மேக்பத் என்கிற பாத்திரம் அதிக அவா இருக்கிற காரணத்தினால்தான் தலைகுப்புற கீழே விழுந்து மரணத்தை தழுவுகிறது என்று கூறுகிறார். திருவள்ளுவர் கூட தன்னுடைய குரட்பாவிலே, யாரையாவது நீங்கள் உங்கள் நிறுவனத்திலே பணியாற்ற வேண்டும் என்று விரும்பினால் தயவு செய்து அதிக அவா உள்ள ஒருவரை தேர்ந்தெடுக்காதீர்கள் என்று குறிப்பிடுகிறார். இதை திருவள்ளுவர் கூறுகிற போது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது, அதிக அவா இருக்கிற ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் ஒரு சமயத்தில் உங்களுக்கே போட்டியாக ஒரு நிறுவனத்தை தொடங்கி விடுவார்கள் என்பதுதான். அதைத்தான் திருமூலர் நமக்கு குறிப்பிடுகிறார். ஆசை அருமின் ஆசை அருமின்கள், ஈசரோடு ஆயினும் ஆசை அருமின்கள், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தம் ஆகுமே என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் ஆசையை குறைக்க குறைக்க, உதிர்க்க உதிர்க்க, உங்கள் தேவைகளை குறைக்க குறைக்க உங்கள் வாழ்க்கை வசந்தமாக ஆகும். நீங்கள் ஆசைகள் அதிகமாக அதிகமாக பொருட்களை வாங்கி குவிக்கிற போது நிம்மதி இல்லாமல் இருப்பீர்கள். இவற்றை பாதுகாக்க வேண்டுமே என்று நினைப்பீர்கள். இவற்றை யாராவது களவாடி விடுவார்களோ என்று நீங்கள் பதற்றத்திலேயே இருப்பீர்கள். எதுவுமே இல்லாத மனிதன், ஆசை இல்லாத மனிதன் கதவுகளை திறந்து கொண்டு தூங்க முடியும். நான் மாட மாளிகைகளிலே பலர் படுக்கையில் இரவு முழுவதும் புரண்டு புரண்டு படுப்பதையும், கதவை யாராவது தட்டினால் அது காற்று வந்து தட்டினால் கூட அச்சமடைந்து கொண்டு தூக்கத்தை தியாகம் செய்வதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் கடற்கரைக்கு சென்று பாருங்கள், அந்த மணல் வெளியில் எந்த விதமான போர்வையும் இல்லாமல் கடற்காற்றையே தங்களுடைய போர்வையாக கருதி கொண்டு நிம்மதியாக படுத்து உறங்குகிறவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் ஜென்னிலே ஒரு கதை உண்டு. ஒரு பெண் புத்த துறவி, அவளிடம் சிறிய புத்தர் சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலையை